வணக்கம்.
நான் பேசுறது கேட்குதில்ல?
யா, கேக்குது சார்.
எப்பொருள் ஒரு 5 நிமிஷம் மட்டும். ம்.
ம்.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் கடந்த ஆண்டுகளாக நான் வந்து இந்த உடம்பை தூய்மை செய்கின்ற, பசித்தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற, தவறான உணவு பழக்கத்தை சரி செய்கிற, உணவு பழக்கத்தினால் இரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போகிறது என்றெல்லாம் ஆராய்ச்சி செய்து நான் உலகத்துக்கு அறிமுகம் செய்து வருகிறேன். அடுத்த முயற்சியாக இதை நாம் வந்து ஒரு ஆராய்ச்சி மையத்தில் நிரூபிக்க வேண்டும். ஏன்னா ஏற்கனவே பழைய முறை, புதிய முறையில் நாம் நிரூபித்தால் அது வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அறிவியல் துறை, ஆராய்ச்சித்துறை, மருத்துவத்துறை, மனநலத்துறை, இப்படி பல்வேறு துறைகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். இது மறைந்து மறைந்து விட்ட இந்த கலையை நாம் உலகத்துக்கு அறிமுகம் செய்ய வேண்டும். அதற்கான முயற்சி எடுக்கிறேன். விரைவில் சென்னையில் இருக்கிற ஐஐடி அல்லது மத்திய அரசு நிறுவனத்தில் நான் அதை நிரூபிக்க வேண்டும். அது சாதாரண ஒரு உணவு பழக்கம்தான். உணவு பழக்கத்தினால் கெட்டுப்போன உடல் சுத்தமானதுக்கு அப்புறம் இது இது இந்த உடம்பானது சக்தியை வெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. சக்தியை வெளியிலிருந்து எடுத்துக்கொள்கிறது. அது நைட்ரஜன் என்ற துகள்களை, நைட்ரஜன் துகள்களை புரோட்டீன் துகளாக மாற்றிக்கொள்கிறது. சுவாசத்தின் மூலமாக நைட்ரஜன் துகள்களை கார்பன் 14ஆக மாற்றிக்கொள்கிறது. இதெல்லாம் பரிணாமத்தின் அதிசயம். அதனால்தான் மனிதனுக்கு ரத்தம் சுத்தமாக இருக்கிறது. அனைத்து வகையான உணவுகளுமே ரத்தத்தை கெடுக்கும் என்று மருத்துவம் சொல்லுகிறது. உதாரணத்துக்காக ஒரு ரத்தம் கெட்டு போய் விடுகிறது அல்லது இரத்த பரிசோதனை செய்கிறோம் அல்லது சிறுநீர் பரிசோதனை செய்கின்ற பொழுது மருத்துவர்கள் என்ன சொல்கிறார்கள்? உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக நீங்கள் இரத்தத்தையும் சிறுநீரையும் சோதிக்க வேண்டும் என்பார்கள். அப்பொழுது பார்த்தால் அது தூய்மையான இரத்தமாக இருக்கும், தூய்மையான சிறுநீராக இருக்கும். பிறகு எதுவுமே குறிப்பிடாமல் இவ்வளவு கார்போஹைட்ரேட் சாப்பிடு, இவ்வளவு புரோட்டீன் சாப்பிடு, இவ்வளவு கொழுப்பு சாப்பிடு என்றெல்லாம் எதுவும் சொல்லுவதில்லை. நீங்கள் போய் சாப்பிட்டு விட்டு வாருங்கள் என்கிறோம். உடனே நீங்கள் போறீங்க, என்னென்ன மனம் விரும்புதோ, என்னென்ன பழக்க வழக்கம் என்பதோ, காப்பிங்கிறது இல்லாத பழக்கம், இட்லிங்கிறது இல்லாத பழக்கம், சட்னிங்கிறது இல்லாத பழக்கம், சாம்பாருங்கிறது இல்லாத பழக்கம், இப்படி மனம் விரும்புகின்ற பழக்கத்தையெல்லாம் போட்டுவிட்டு மனம் விரும்புகிற பழக்கத்தை போட்டு மனம் விரும்புகிற உணவு பழக்கத்தை உடலுக்குள்ள போடுறீங்க. மனம் எதை வேண்டாலும் விரும்பும். ஆனால் மனம் விரும்புகின்ற பொருளை எதில் போடுறீங்க? உடம்புக்குள்ள போடுறீங்க. வாய் வழியாக, அது வாய் வழியாக போடுறீங்க. நீங்கள் கண்ணு வழியாக போட்டீங்கன்னா ஒன்றும் பாதிப்பு இல்லை. இட்லி சாப்பிட்டாச்சு, கண்ணு வழியாக போடுங்க. காப்பி குடிச்சாச்சு, ஒரு மனசின் வழியாக போடுங்க. என்னென்ன திங்கிறீங்களோ அது மனசின் வழியாக போட்டீங்கன்னா கூட ரத்தம் கெடாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பழைய பழக்கத்தின் காரணமாக உடம்பு என்ன பண்ணி போடும் போ, உடம்பு நாம சொன்னபடி கேட்க, உடம்பு நாம இன்னும் 1000 ஆண்டு இருக்க போறேன் அப்படின்னு தவறான கணக்குல நீங்க என்ன பண்றீங்க? உணவு சாப்பிட்றீங்க. அது உணவு பழக்கமே தவிர, அது உணவே தவிர, அது ஒரு நாளும் ரத்தத்தை தூய்மை செய்யாது. அது ஒரு நாளும் பெருங்குடலை தூய்மை செய்யாது. ரத்தமும் பெருங்குடலும் தொடர்ந்து கெட்டுக்கொண்டே வந்தால் நச்சுப்பொருள் கழிவாக மாறி, சளியாக, கொடூர சளியாக மாறி, அந்த சளி கடுமையான நச்சாக மாறி, சாப்பிடுகின்ற உணவுப் பொருள் மாவு பொருள் அதிகமாக இருந்தால் அது கொழுப்பாக மாறி அது மரணத்தை உறுதி செய்கிறது. இதை மருந்தின் மூலமாக கட்டுப்படுத்த முடியாது. ஒரு நாள் 2 நாள் தற்காலிகமாக அழுத்தி வைக்கலாமே தவிர, உணவின் பக்க விளைவுகளாக அழுத்தி வைக்கலாமே தவிர, அது வந்து முழுமையான ஆரோக்கியத்தை தர முடியாது என்பதை நீங்கள் பார்த்திருக்கிறீங்க. இதை நாம் வந்து படிப்படியாக உலக மக்களுக்கு நம்ம அறிமுகம் செய்கிறோம். சரிங்களா? உங்கள் கருத்தை பதிவு செய்யுங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் பேசலாம். ம். உங்கள் அனுபவத்தை சொல்லுங்கள்.
அதான் சார், இப்ப நீங்க சொல்றதெல்லாம் ரைட்டு தான்.
ம்.
அந்த ஏற்கனவே நம்ம நல்லா கண்டது கண்டது எல்லாம் சாப்பிட்டு, நல்லா ருசி, அந்த ருசி எல்லாம் சாப்பிட்டு இப்போ எல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வர்றோம்.
ம். ம்.
வந்தாலும்
ம்.
அந்த ஆசை, நீங்க சொன்ன மாதிரி அந்த ஆசை வந்தோடனே இதை பலபடி சாப்பிட்றோம்.
ம். ம். ம்.
இதை சாப்பிட்டு ஆனால் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சுத்தம் பண்றதுக்கு நம்ம நீங்க சொல்லி கொடுத்ததுனால ஏதோ பரவாயில்ல.
ம். ம். ம்.
பலபடியும் சுத்தம் பண்ணி பலபடி இப்போ 5 நாள் சுத்தம் பண்ணுறோம். பலபடி ஏதாச்சும் ஒரு விசேஷம் இந்த மாதிரி வந்தாலும் பலபடி போய் ஏதோ சாப்பிட்றோம்.
ம்.
இந்த மாதிரியே போயிட்டு இருக்கு.
ம்.
பலபடி சுத்தம் பண்ண சாப்பாடு இப்படியே ஆனால் வந்து இப்போ நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த உணவு சாதாரண உணவு சாப்பிட்டோன்னே
ம். ம்.
வகுத்துல வந்து அந்த அமிலத்தன்மை மாதிரி ஏற்பட்டு கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது.
ம். ம்.
அது போய் எனக்கு ஏற்கனவே மண்டையில வந்து அழுத்தம் வேற இருக்கு.
ம்.
அந்த அழுத்தத்துக்கு கூட இது வந்து போய் அத கூடுதல் பண்ணுது.
ம்.
இந்த கேஸு அந்த அழுக்கானது கூடுதல் பண்ணி தூக்கத்தையெல்லாம் கெடுக்குது.
ம். குறிப்பாக சரிதான், கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆ,
குறிப்பாக நீங்கள் சாப்பிடுகின்ற உணவு வாயுவாக மாறும். அதாவது மூணு வகையில் மாறும். ஒன்று திடப்பொருளாக மாறும், அப்புறம் திரவ பொருளாக மாறும்.
ஆ.
இந்த வாயு பொருளாக மாறுது பாருங்க, இதுதான் உடம்பெங்கும் பரவிடும்.
ம். ம்.
திடப்பொருள் சில பக்கம் படியும், திரவ பொருள் சில பக்கம் படியும்.
ம்.
இந்த வாயு பொருள் இருக்குது, வாயு பொருள் இருக்கே, அது நீக்கமற எல்லா இடத்துலயும் போய் பூந்துக்கும்.
அது வந்து இந்த நம்ம ரத்தத்திலே போய் மண்ட மூளைக்கெல்லாம் போயிடுது சார். இந்த வாயு.
ஆமா, கேஸ் ரொம்ப ரொம்ப டேஞ்சர் கேஸ், ரொம்ப வெரி வெரி டேஞ்சர், very very.
ஆமாமா.
அது ஆளை சாகடிக்கிறது.
ம்.
ம்.
ஆமா. ஆ.
இதெல்லாம் இந்த மாதிரி நீங்க சொல்ற சூரிய அப்ப நீங்க அனுபவத்தின் மூலமாக நீங்கள் புரிந்து கொண்டீர்கள். நீங்க உணவு சாப்பிட்ற ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆமா, ஆமா.
உணவு உணவு நீங்கள் சாப்பிடுவது எந்த குற்றமும் இல்லை. புரியுதா? நீங்க எத்தனை முறை வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆமா.
அதெல்லாம் சாப்பாடு என்பது நம்ம நம்ம கையில பணம் இருக்கு, சாப்பிட்றோம், விருப்பம் சாப்பிட்றது. விருப்பத்தில் சாப்பிடுவதை எந்த கடவுளாலும் தடை செய்யற அதிகாரம் கிடையாது, எந்த நீதிமன்றத்துக்கும் அதிகாரம் கிடையாது. புரியுதா?
ஆமா, ஆமா.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் உங்களுக்கு மருத்துவராக மாறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்றோம். உங்களை யாரும் சாப்பிடுங்க, சாப்பிட வேண்டாம் இருங்க அப்படியெல்லாம் எதுவும் சொல்லல. நீங்கள் உங்களை சுத்தம் செய்து நீங்கள் சொந்த மருத்துவராக மாறிக்கொள்ளுங்கள், அவ்வளவுதான். என்னது?
ம். ஆமா. ம்.
இதை வந்து நான் வந்து என் மாணவர்களுக்கும் உலக மக்களுக்கும் உங்கள் சார்பாக நான் அறிவிக்கிறேன். பாருங்க, இப்போ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது, நான் இப்போ யூடியூப்ல போட போறேன். இதை வந்து யாருக்கும் இதை வந்து உணவு பழக்கத்தை கைவிட்டால், கைவிடுகின்ற பொழுது அதுக்கு எதிரான நடவடிக்கையான தூய்மை செய்துதான் கைவிட வேண்டும்.
ம்.
ஒரு உணவு பழக்கத்தை பின்பற்றினால் அதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை, ஒரு நாம் வந்து ஒரு பானம் ஒரு காப்பி குடிக்கிறோம், ஒரு டீ குடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு பாத்திரத்தில் குடிக்கிறோம், பாத்திரத்தில் தான் குடிக்க முடியும். கையில குடித்தாலும் கையை கழுவியாகணும்.
ம்.
கையில வாங்கி ஒரு பொருளை குடித்தாலும் கையை கழுவியாக வேண்டும். அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு பாத்திரத்தை கொடுக்குறீங்க, அன்பா கொடுக்குறாங்க, விருப்பத்தில் சாப்பிட்றீங்க, அதெல்லாம் எந்த குற்றமும் கிடையாது.
ஆமா.
ஆனால் அந்த பாத்திரத்தை மீண்டும் தூய்மை செய்ய வேண்டும் என்கிறது பொது விதி.
ஆமா.
அதுதான் உலகம் கோடிக்கணக்கான ஆண்டுகளாக, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தூய்மை செய்கின்ற பழக்கமாக வருகிறது. ஆக அந்த பழக்கத்தை செய்து நீங்கள் 100 ஆண்டுகள் நோய் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
ம்.
இதற்கான எளிய கைமுறை தான் இந்த நீர் மருத்துவம், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதனால வந்து இது பட்டினியோ பத்தினியோ, இது பட்டினியோ பத்தியமோ உண்ணாவிரதமோ இதெல்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கான உடல் ஆரோக்கியம் அந்த நைட்ரஜன் துகள்கள், நைட்ரஜன் துகள்கள் கண்ணுக்கு இப்பதான் சொல்றானுங்க, நைட்ரஜன் துகள்கள் புரோட்டீனா மாறுகின்றன, நைட்ரஜன் துகள்கள் கார்பனாக மாறுகின்றன. ஏண்டா இதெல்லாம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்பது இயற்கை படைத்து வைத்திருக்கிறது. இயற்கைக்கு அனைத்தும் தெரியும்.
ஆமா.
இயற்கைக்கு
ம்.
ம்.
அனைத்தும் தெரியும். சரியா? அது அப்பப்ப புது புது சட்டத்தை உருவாக்கிக்கும்.
ஆமா.
அதாவது நிரந்தரமான சட்டத்தையும் வச்சுக்கும், புது புது சட்டத்தையும் உருவாக்கிக்கும், புது புது சட்டத்தையும் ம் சில மாற்ற முடியாத சட்டத்தையும் வைத்துக்கும்.
ம். ம்.
அப்பப்ப என்ன பண்ணுங்க, சப்ளிமெண்டரியாக புது புது சட்டத்தை உருவாக்கி கொண்டு மனிதனுக்கு புரிய வைப்பதற்கு எல்லா வகையிலும் அது முயற்சி செய்யும். அது அது அந்த முயற்சியை வந்து முதல் தமிழர்கள் தான் இதை ஒழுங்குபடுத்தினார்கள்.
ம்.
ஒரு 20,000 ஆண்டுகளுக்கு முன்பாக, குறைஞ்சது 18,000 ஆண்டுகளுக்கு முன்பாக முழுமைப்படுத்தினார்கள்.
ம்.
அப்படி முழுமைப்படுத்தி படுத்தி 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 கடைசியில் வந்து சேர்ந்தது தான் திருக்குறள்.
ம்.
திருக்குறள்ல அந்த நீர் மருத்துவம் இருக்கிறது. திருமந்திரத்தில் உடலை தூய்மை செய்து பற்றி இருக்கிறது. பதஞ்சலியில் உணவை தூய்மை செய்து பற்றி இருக்கிறது. இந்தியாவில் புகழ்பெற்ற கீதை என்ற நூலில் கூட உணவு கட்டுப்பாட்டை பற்றி பேசுகிறது. உணவு கட்டுப்பாட்டை பற்றி பேசுகிறது.
ம். சரி.
அப்ப நமக்கு அது பிரம்மசூத்திரம் பேசுகிறது. பிரம்மசூத்திரம் ரொம்ப முக்கியமானது. பிரம்மசூத்திரம் உணவு கட்டுப்பாட்டை பற்றி பேசுகிறது. கீதை உணவு கட்டுப்பாட்டை பற்றி பேசுகிறது. உபநிஷத்துகள் என்று சொல்லக்கூடிய ஆசிரியருக்கு மாணவன், இது முழுக்க முழுக்க ஆசிரியருக்கு மாணவன் தான். இது எந்த பொதுமக்களுக்கு உரித்ததா உரித்தது இல்லையாங்கிறத விட இது ஆசிரியர் மாணவன். இப்ப நான் எப்படி, நான் ஒரு மருத்துவன், நீங்க ஒரு நோயாளி, அல்லது நான் ஒரு ஆசிரியர், நீங்கள் மாணவன். இப்படித்தான் இப்படித்தான் இது என்ன புரிதல் வேண்டும். இப்ப நாம் வந்து இது அன்பு பண்பு பாசத்துக்கு இடமில்லை. இது ஒரு புரிதல். ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் ஒரு புரிதல் வந்து உடம்பை ஆராய்ச்சி அடிப்படையில் சரி செய்தல், மனதை அடிப்படையாக, அறிவியல் ஆராய்ச்சி அடிப்படையாக, விஞ்ஞானத்தோடு ஒத்துப்போகும்படியாக, விஞ்ஞானத்தோடு
ஒத்து போகணும்.
எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற மாதிரி, குறிப்பாக மேற்கு நாட்டு மருத்துவம் ஏற்றுக்கொள்ளும்படியாக.
ம்.
ஏன்னா இந்த யோக முறை என்பது பல ஆயிரம் ஆண்டுகள் இருந்து வருகிறது. இது நமக்கு பழைய முறையை தவிர இந்த மேற்கு நாட்டு மருத்துவத்துக்கு புதிய முறை. ஆகையால் அவர்களுக்கு ஒத்துழைப்பு தர்றதுனால தான் நாம் என்ன பண்றோம், அதுல ரத்த பரிசோதனை பண்றோம், அதுக்கு 4000 5000 செலவு பண்றோம். இதெல்லாம் செலவு பண்ணித்தான் அவர்களை நாம் திருப்திப்படுத்த வேண்டி இருக்கிறது. அந்த வகையில் தான் நம்ம இதை பார்க்கணும். சரிங்களா? ரொம்ப நல்லதுங்க.
ஆமா.
இன்னைக்கு ஆ ஆ
சரிங்க சார். இது வந்து இப்ப சாதாரண உணவு சாப்பிடுறோம்.
ம்.
இத வந்து தண்ணியில நம்ம சுத்தம் பண்றோம்.
ஆ.
தண்ணி தொடர்ந்து வந்து தண்ணியில சுத்தம் பண்றோம்.
ம்.
ரொம்ப அத வந்து இந்த கருப்பட்டி சாப்பிட்டு சுத்தம் பண்றோம்.
ம்.
அப்புறம் வந்து லெமன் ஜூஸ் சாப்பிட்டு சுத்தம் பண்றோம்.
ஆ.
வேற எப்படி இந்த நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டு சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமா.
வேற குயிக் ரொம்ப குயிக்கா நம்ம கிளீன் பண்ணணும்னா என்ன சார் செய்யணும்?
தண்ணி தான். குயிக்கா குயின் பண்ற தண்ணி தான்.
<laughs> தண்ணி தான்.
தண்ணி தண்ணி நீங்க ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு எதுவுமே தேவையில்லை.
ஆ.
தண்ணியில தொடங்கி 24 மணி நேரம் தண்ணியில போடலாம்.
ம்.
எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம்
24 ஆமா. ஆ சரி.
போட்டுட்டு நீங்க ஒரு மாங்காயை வேக வச்சு சாப்பிடுங்க.
ம்.
அதாவது உப்பு கிப்பு காரம் எதுவும் போடக்கூடாது.
ஆ எதுவுமே இல்லாம ஒரு மாங்காய வேக வச்சு சாப்பிடணும்.
ஆமா. ஒரு மாங்காய், அது அந்த மாங்காய் வந்து ஒரு கால் கிலோ இருந்தா போதுமானது.
ஆ,
எவ்வளவு? கால் கிலோ.
ஆ.
அப்படியே பெருசு பெருசா அறுத்து போடணும்.
மாங்காய் இல்லாட்டி பீட்ரூட்டு.
மாங்காய் எதுலயும் உப்பு போடக்கூடாது. எதுலயும்.
உப்பு போடக்கூடாது. ஆ.
நமக்கு வந்து சுத்தம் தானே. நமக்கு உணவு தேவையில்லை, ருசி தேவையில்லை, எது நமக்கு தேவை? சக்தி தான் தேவை. சக்தி. ஏன்னா உயிர் வெளியே போகக்கூடாது. உயிர்.
ஆமா. 5 நாள் வந்து இருந்துட்டு, எதுவுமே சாப்பிடாம, நேரா வந்து அந்த சாதாரண உணவு சாப்பிட்டு அதுவும் கெடுது.
ம். ம்.
அதுவும் இந்த முறி
இல்ல, அந்த சாதாரண உணவை சாப்பிடும் பொழுது அந்த நார்ச்சத்து கீரை நல்லா வணக்கி கொஞ்சம் அரிசி சோறத்தை போட்டு சாப்பிட்றலாம். அதாவது நீங்க 5 நாள் நீங்க வந்து நீர் பயிற்சி செய்றீங்க. 5வது நாள் என்ன பண்றீங்க?
ஆ.
5 நாள் முடிச்சிடணும். அந்த 5 நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா 120 மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லையா?
ம். ஆமா,
ஆமா. 240, 120 மணி நேரம்.
ஆமா. 120 மணு.
ஆ
நான் 120.
120 மணி நேரம்.
120.
ஆமா. 3 நாள் 72 மணி நேரம். சரியா போச்சு.
ம். ஆமா.
120 மணி நேரம் நீங்கள் கழித்து, அல்லது 5 நாள் முழுமையாயிரணும். அப்ப என்ன பண்றீங்கன்னா, நிறைய ஒரு கீரையை வணக்கி வச்சுக்கலாம்.
ம்.
நல்ல கீரை, முருங்கைக்கீரை வணக்கி வச்சு அது கூட ஒரு கைப்பிடி சோறு போட்டுக்கலாம்.
ம். அவ்வளதான்.
அல்லது ஒரு நல்ல உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகள் வணக்கி வச்சு ஒரு 1/2 கிலோ, ஒரு 1/4 கிலோ, ஒரு 1/4 கிலோ காய்கறி இருக்கலாம். அல்லது 1/2 கிலோ காய்கறி இருக்கலாம். விருப்பப்படி உங்களுக்கு என்ன தேவையோ, இதெல்லாம் கட்டாயம் கிடையாது.
ம்.
எந்த அளவுக்கு தேவையோ, எந்த அளவுக்கு மலத்தை வெளியேற்றும் என்று உங்களுக்கே தெரியும். இந்த அளவு சாப்பிட்டா இந்த வந்து மலம் வந்து வெளியே போகணும். அதாவது உணவு பாதைக்கு போய் சிறுகுடலுக்கு போய் பெருங்குடலுக்கு போய் மலக்குடலுக்கு போய் அது வெளியேறுற மாதிரி அந்த வெயிட்டு கொடுக்கணும்.
ஓஹோ! வெயிட் குடுக்கணும்.
ஆமா.
ம்.
அப்புறம் அந்த வெளியேற வரைக்கும் எதுவும் அருந்தக்கூடாது.
ம். ஓ! அடுத்து வெளியேற வரைக்கும் எதுவும் சாப்பிடக்கூடாது.
ஆமா.
ஆ.
அப்பதான் வந்து அது வந்து வெளியேற்ற பார்க்கும். முன்னாடி திருட்டே இருந்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டதை வெளியேற்றாது.
ம்.
ஏன்னா வந்ததை ஏற்கனவே வெளியேற்றுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா.
திடீர்னு ஆசையின் காரணமாக ஏதாவது உள்ள போட்டீங்கன்னா அந்த வெளியேற்றுறதை நிறுத்திட்டு இப்ப சாப்பிட்டீங்க பாருங்க, அதை வந்து ஒழுங்கு பண்ணி பிரிக்கிறதுக்கு அது அந்த அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
உடம்புக்கு ஒரே வேலை தான் கொடுக்கணும்.
ம்.
அப்ப மனதுக்கும் ஒரே வேலை, உடம்புக்கு ஒரே வேலை தான். அப்ப என்ன பண்ணணும், அந்த மாதிரி கொடுத்ததுக்கு அப்புறம் நிச்சயமா அது 12 மணி நேரத்துல அல்லது வந்து நார்ச்சத்து அதிகமா இருந்தா 5 மணி நேரத்துல வெளிக்கு போயிடும்.
ம்.
அல்லது நார்ச்சத்து மட்டுமே ஆ.
அது இந்த தேங்காய் பழம் இது சாப்பிட்டோம்னா, அது தேங்காயில நல்ல நார்ச்சத்து இருக்குல்ல?
தேங்காய் வந்து சுவைக்கு சாப்பிட்றமே தவிர தேங்காய் என்பது பெருங்குடலை சுத்தம் செய்யாது.
நார்ச்சத்து. ம்.
அது எண்ணெய் வகையை சார்ந்தது. ம்.
ஆ, சுத்தம் செய்யாது.
சுத்தம் செய்யாது.
ஆ.
சுத்தம் செய்யாது. அது வந்து திங்கிற ருசி பண்டமே தவிர அது ஆரோக்கிய பண்டம் கிடையாது.
ம்.
ம்.
பழங்கள் கூட நாம் இதை பரிந்துரைப்பதில்லை. பழங்கள் கூட அது நன்கு சுத்தமான பிறகு அரை கிலோ ஏதாவது உங்களுக்கு விருப்பமான பழங்களை சாப்பிட்டு, அது 2 மணி நேரம் அல்லது 3 மணி நேரத்தில் அந்த பழம் வந்து மலத்தின் வழியாக எந்த வாடையும் இல்லாத வெளியேற்றப்பட வேண்டும்.
ம். ம்.
அப்படி வெளியேறுச்சுன்னா உங்கள் குடல் சுத்தமாகி விட்டது என்று பொருள்.
ம்.
அதாவது குடல் சுத்தமாக இருப்பது என்று சோதிப்பதற்கு தான் பழங்கள் சாப்பிட்றீங்க.
அப்பதான் சாப்பிடணும். ம்.
அதாவது நீங்க சாப்பிடுவதே சுத்தமாக இருக்கிறதுன்னு காட்டுறதுக்காக தின்னுட்டு வாழ, எதையுமே தின்னுட்டு வாழக்கூடாது.
ம். ம்.
காய்கறி தின்னுட்டு வாழ்றது தப்பு, பழங்கள் சாப்பிட்டு வாழ்றது தப்பு, தண்ணீரை குடிச்சிட்டு வாழ்றது தப்பு. சுவாசத்திலும் அதுலதான் வாழணும். என்னது?
சுவாசத்தில் மட்டும் தான். ஆமா. ம்.
சுவாசத்துல மட்டும்தான் வாழணும்.
ம்.
இதுதான் இயற்கையின் சட்டம். இதெல்லாம் ஒரு ஆண்டுகள் பயிற்சி பெற்ற உடம்புக்கு தான் சாத்தியம்.
ம்.
ஒரு ஆண்டு
பயிற்சி பெற்றது. ஆ.
விட்டு விட்டு இப்ப அதுதான் இப்ப எல்லாம் ஒரு ஆண்டு பண்ணிட்டு இனிமேல ஒரு ஆண்டு கட்டணம் கடுமையா இருக்கு. கட்டணம் 2 லட்சம் கட்டிட்டு இனிமேல வரணும். 2 lakhs fees.
இப்ப நம்மதும் ஓராண்டு நெருக்கி ஆகப்போகுது என்னங்க சார்?
ஆமா, உங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களாம் 100 நாள் 1000 ஆண்டு கூட நீங்க வெறும் தண்ணியிலே வாழலாம். உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது.
அது எப்படி இன்னும் இன்னும் சாப்பிட்டுறோமே!
அதனால தப்பு இல்லை. நீங்க வந்து என்னை கேட்காம சாப்பிடக்கூடாது.
ம்.
நீ என்னை கேட்காம நீ ஏன் சாப்பிடுறீங்க?
ம். ஆமாமா.
உங்களை யார் தேர்வு எழுத சொல்றாங்க?
அதான். ம்.
தேர்வு எழுதும்போது ஆசிரியருக்கு தெரியாம எப்படி நீங்க தேர்வு எழுதலாம்?
ஆ எப்படிப்பட்ட உணவு சாப்பிடணும்ன்றது நம்ம உங்கள கேட்டு தானே சாப்பிடணும். நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு சாப்பிட்டா போய் மலச்சிக்கல் தான் வரும்.
ஆமா, அதைத்தான். ஆ,
ஆமா. போய் வெளிய வராது. ஆமா.
ம்.
ம். கழிவு வெளிய வராது.
ஏன்னா நம்ம மனம் விரும்புற உணவு தான் சாப்பிடுவோம்.
ஆமா.
இதுல எந்த சந்தேகம் கிடையாது. உடலை பத்தி இன்ன வரைக்கும் இந்த 1,00,000 ஆண்டுகளாக உடலை பத்தி இன்ன வரைக்கும் எவனுக்கும் தெரியாது.
ஆமா, ஆமா. ம். ஆமாமா. மனம் விரும்புறது தான் சாப்பிடுறோம். ஆமா.
ஆமா, இது வெள்ளைக்காரனும் மனம் விரும்புறது சாப்பிட்றான், கிழக்கு நாட்டுக்காரன் இந்தியாக்காரனும் மனம் விரும்புறது சாப்பிட்றான். அப்ப மனம் விரும்புறது மனம் விரும்புறது சாப்பிட்டா உடம்பு எப்படி நல்லா இருக்கும்?
ஓ! நல்லா இருக்காது. ம்ஹ்ம்.
என்னங்க கொடுமையா இருக்கு. ஆ? இப்போ அந்தந்த பொருளுக்கு உண்டானது அந்தந்த அது பொருளுக்கு அந்தந்த இடத்துல போடணும்.
ம்.
நீ மனம் விரும்புறது உடம்புக்கு ஏன் போடுற?
ம். ம்.
அப்ப மனம் வேறு உடம்பு வேறுன்னு தெரியலையே. மனம் வேறு உடல் வேறுக்கு இந்த அறிவு கெட்ட முண்டங்களுக்கு வெள்ளைக்கார முண்டங்களுக்கு தெரியாதான்னு கேக்குறேன்.
ம்.
நீ நீ வந்து உணவு போடுறதுக்கு முன்னாண்ட காலையில எந்திரிச்சு உணவு போடாத, போடாம வந்து பாருங்கிற, ரத்தத்தை பாருங்கிற, ரைட்டு. அப்புறம் ஏதோ ஒன்று தின்னுட்டு வாங்குற, ஏதோ ஒன்று தின்னுட்டு வரேன்னா எதடா திங்கிறது?
ம்.
ம்.
எதை திங்காம வரணும், எதை தின்னுட்டு வரணும், எதையுமே வெள்ளைக்காரன் சொல்றது இல்லையா? அப்ப வெள்ளைக்காரன் அறிவே இல்லாதவன் தெரிஞ்சு வச்சே இல்லையா?
ம்.
ஒரு உணவு பழக்கத்தை கூட ஒழுங்கு செய்ய தெரியாத அந்த காட்டு மிராண்டிடம் எப்படி நீங்கள் உங்க உடலை ஆராய்ச்சி பண்றீங்கன்னு கேட்கிறேன்.
ம்.
ஒண்ணுமே தெரியாத இப்ப எங்கிட்ட வந்து காட்டி தெரிஞ்சு காட்டி சொல்லிக் கொடுக்க எப்படி உங்களுக்கு நோய் நல்லாச்சு? சக்கரை நோய் வந்து கம்பம்ங்கிற ஊர்ல எவனுக்கும் சக்கரை நோய் நல்லா இருந்தது கிடையாது.
ம்.
உங்களுக்கு மட்டும் ஏன் சக்கரை நோய் நல்லாச்சு?
அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம இந்த மண்டை அழுத்தமே நம்ம சாப்பிடாம இருந்தா குறையுதே!
ஆமா, ஏன்னா கேஸ் உற்பத்தி ஆகுறது இல்ல. என்னது?
ஆ சுத்தமாகுது. ஆமா. உடம்புல இருக்க கேஸ் பூரா வெளியேறிடுது.
அப்ப இது அந்த நல்லதுக்கு கெட்டதுக்கு யார் காரணம்?
கெட்டது பூரா.
அந்த மனம் எடுக்கிற முடிவு தான் காரணம்.
ம். ம்.
உடனே காரணம் வச்சுக்குவீங்க, நான் ஊருக்கு போயிட்டேன், நான் அங்க போயிட்டேன், இங்க போயிட்டேன், பையன் வீட்டுக்கு போயிட்டேன், பொண்ணு வீட்டுக்கு போயிட்டேன், இது மாதிரி எல்லாம் ஒரு காரணங்களை நாமளே ஒரு வலுக்கட்டாயமா ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு, அதாவது 1 கோடி காரணங்களை அதாவது உள்ளே உணவு போவதற்கு 1 கோடி காரணங்களை கண்டுபிடிப்போம்.
ஆமா. ம். அதாவது உப்பில்லாத அந்த காய் சாப்பிட்டா தான் வயிறு சரியாகும். என்னங்க சார்?
நாங்க நானே வந்து என் உடம்பை கெடுத்து கொண்டுதான் வாழ்றேன்.
மாங்காய் ஏதாவது ஒண்ணு.
நான் முழுமையான தூய்மையானவன் அல்ல.
ம்.
ஏன்னா இந்த உணவு உணவு பழக்கம் தவறானது என்று காட்டுவதற்காகவே நான் குற்றத்தோட தான் இருக்கிறேன்.
ம்.
ஐயோ, நீ சொல்ற எல்லாமே குற்றம் முடியுதுன்னு நான் சொல்றேன். அப்ப என் கண்ணை செக் பண்ணி பாரு, என் கண்ணில் வந்து பார்த்தேன்னு உப்பு இருக்குது, எங்கிருந்து வந்தது? நீ சொன்னங்காட்டி நீ தான் சொல்ற, இல்லை எழுதி எழுதி வச்சிருக்க, உணவு சாப்பிடு உணவு சாப்பிடு எழுதி வச்சிருக்கிற, உலகம் புறம் சொல்லிட்டே இருக்கிற, பொண்டாட்டியும் சொல்லுது, புள்ள சொல்லுது, கல்யாணம் எல்லா இலவு கருமை எங்க நீக்க மரம் எங்க பார்த்தாலும் தின்னு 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 தின்னங்காட்டி நீ சொல்றது தின்றது தின்றது தின்றது.
ம். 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 எங்க போனாலும் தின்றது.
அப்ப என்னடா பண்றதுன்னு பார்த்தா நானும் திங்கிறேன்.
ம்.
தின்னா உனக்கு கண்ணு கெட்டு போகுது, சளி பிடிக்குது, வயிறு வலிக்குது. இதெல்லாம் அப்படின்னா உடம்பு வேற உணவு வேற. ஆரோக்கியம் என்பது தானாகவே உடம்பு தயாரித்துக் கொள்கிறது.
ம்.
அது கொழுப்பு சத்தை தயாரித்துக்குது, புரதச்சத்தை தயாரித்துக்கிறது, மாவு சத்தை தயாரிச்சுக்குது.
ம். எல்லாம் அதான் சார்.
ஆ
இப்ப நம்மளுக்கு வந்து அனுபவத்துல எல்லாமே தெரியுது.
ஆ ஆ
ஆனா வந்து இப்ப புதுசா நம்ம வீட்டுக்காரம்மாவோ யாருக்கா சொன்னோம்னா, யாரும் அத நம்ப மாட்றாங்க.
ம்
அதாவது வந்து நான் இப்ப 5 நாளு வந்து வெறும் லெமன் டீ குடிச்சிட்டு தான் இருந்தேன்.
ம் ம் ம்
சோறே சாப்பிடாம.
ம்
எனக்கு ஒண்ணும் ஆகல. நான் நல்லா தானே இருக்கேன்.
ம்
அப்படின்னு சொன்னா, ஏ அவரு சொல்றத ஏத்துக்கிறாங்க.
ம்.
பழையபடி வந்து அந்த ருசிக்கு போய் சாப்பிட்டுறாங்க. <laughs> அதுக்கான ஆ.
காரணம் கூட ஏன்னா அவங்க வந்து ஏன் அப்படின்னா அவங்களுக்கு குருகுல கல்வி கிடையாது.
ம்.
குருவை ஏற்றுவது குருகுல கல்வி கிடையாது. அதற்கான அவங்க கட்டணம் செலுத்தல, அதற்கான தண்டனை அனுபவிக்கல, அதற்காக சிஸ்டத்துக்கு வரல.
ம்.
அவங்க அப்படித்தான் இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இது குருகுல கல்வி முறை, சொல்வதை செய்து பார்க்கின்ற முறை.
ஆ.
இது கணக்கு போடுற முறை கிடையாது. இது கணக்கு போடுகின்ற முறை கிடையாது, செய்து காட்டுகின்ற முறை.
ம். அதுக்கடுத்து வந்து மனசுக்கு அடிமையாயிடுறாங்க. அதான் நீங்க சொன்ன மாரி அந்த இப்ப 5 அ இப்ப இன்னைக்கு இருந்து நானு இருக்கேன்னு வச்சுக்கங்க.
ம்.
இன்னைக்கு இருந்து அந்த மோர மட்டும் சாப்பிட்டு வந்தா போதும். வேற எதுவுமே சாப்பிட வேண்டியதில்ல.
அது முயற்சி பண்ணி பாருங்க.
இல்ல சார். இல்ல இந்த மோர் தண்ணி தண்ணி மோர் சொன்னீங்கல்ல, அது மட்டும் சாப்பிட்டு வந்தா போதும்.
ஆமா,
ஆ.
முயற்சி பண்ணி பாருங்க. அது 10 மணிக்கு என்னை கூப்பிடுங்க, சரிங்களா? ஆ. இன்னைக்கே தொடங்குங்க, இன்னைக்கே தொடங்குங்க, இன்னைக்கே தொடங்குங்க.
ஆ. இன்னைக்கேவா? ஆ சரிங்க சார்.
தொடங்கிருங்க. தண்ணியில தொடங்க.
இல்ல மொத இன்னைக்கு இது
அங்க தண்ணியில இப்பவே தண்ணியில தொடங்குங்க. 10 மணிக்கு அந்த மோர் தயாரிச்சு சாப்பிடுங்க.
இல்ல, இல்ல. இப்ப இன்னைக்கு ஃபுல்லா தண்ணியில தான் இருக்க போறேன்.
ம்.
தண்ணியில இருந்துட்டு, ஆ நைட்டு நைட்டு தானே நீங்க தயார் பண்ணணும் மோரு.
ம். அது மூலிகை மோர். ரொம்ப அற்புதம்.
அந்த இத.
மூலிகை மோர் நல்ல, அதாவது அது பேரு மூலிகை மோர்னே பேரு.
ஆ.
மூலிகை மோர்.
அதான் இப்ப அடிச்சு வச்சுட்டு நைட்டு ஊற விட்டு காலையில தானே குடிக்கணும்.
ம்.
ஆ.
எப்ப ஒண்ணு பண்ணுங்க. அது நல்லா பண்ணிருங்க. நீங்க இந்த 12 இந்த சாயங்காலம் வரைக்கும் நீர்ல போட்டு, சாயங்காலம் மூலிகை மோர் தயாரிச்சுட்டு, அடுத்த நாள் காலையில அந்த நல்ல பச்சையா நிறத்துல நல்லா இருக்கும்.
ம். அ. ஆ.
சாப்பிடறதுக்கு மணமா இருக்கும். புதினா போட்டுக்கங்க. எல்லாம் புதினா போட்டுக்கங்க, கொத்தமல்லி போட்டுக்கங்க, கருவேப்பிலை போட்டுக்கங்க, இஞ்சி போட்டுக்கங்க, பூண்டு போட்டுக்கங்க, வெங்காயம் போட்டுக்கங்க, ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கங்க.
ம்.
எல்லாம் சேர்த்து ஒரு 1/4 கிலோ 1 கிலோ நல்லா அரைங்க. அரைச்சு சீரகம் என்னென்ன போடணுமோ போட்டுக்கங்க எல்லாமே.
சீரகம், சீரகம் கொஞ்சம். ஆ.
மூலிகை மோர்னு ஆயிப்போச்சு, வேலையே முடிஞ்சு போச்சு.
ஆமா. ம்.
தண்ணி 2.5 லிட்டர் 3 லிட்டர் ஊத்திக்கங்க, அவ்வளவுதான்.
ம். போட்டு நல்லா வடிகட்டி வச்சிரணும் பேசாம.
அதே அப்படியே நிற்கும். அப்படியே பச்சையா மேல நிற்கும்.
ம். நல்லா அரைச்சர்றதுனால. ஆ.
நல்லா மிக்சியை அரைச்சதுனால நல்லா பச்சையா மேல அந்த பச்சை தண்ணியை நல்லா சுவையா மாதிரி ரெண்டு உப்புக்கல் போட்டுக்குங்க.
ம். ம். லேசா.
புளிச்ச மோர் 1 லிட்டர் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ம். ம்.
புளிச்ச மோர் நல்லா வேலை செய்யும்.
ம்.
புளிச்ச மோர் நல்லா வேலை செய்யும்.
அப்படியே ஒரு 1 லிட்டர் மோரு, 2 லிட்டர் தண்ணி.
அவ்வளவுதான்.
ம்.
இதுதான் கணக்கு. ம். நல்ல கெட்டி மோரா தயாரிச்சுக்குங்க.
ம்.
கெட்டி மோரா தயாரிச்சுக்குங்க.
<laughs> ஆ.
அதெல்லாம் வீட்டுல செஞ்சு.
கெட்டி மோருன்னா 1 லிட்டர் மோருக்கு 2 லிட்டர் தண்ணி. அது கெட்டி லூஸ் ஆயிரும்ல.
அப்ப 3 லிட்டர் ஆயிருது இல்லையா?
3 லிட்டர் ஆயிரும். ஆமா.
அப்புறம் அதை 2 நாள்.
கொஞ்சம் அதுல கொஞ்சம் எலுமிச்சம்பழத்த கூட புளிஞ்சு விட்டுறலாம்.
தாராளமே. எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிங்கன்னா நல்லா வேலை செய்யும். அந்த அது உள்ள நல்ல bacteria, good bacteria develop ஆகும்.
ஆ.
இதுக்கு பேர் என்ன தெரியுமா அர்த்தம்? இதுக்கு பேர் ப்ரோபயாட்டிக்.
ம்.
அதாவது ப்ரோபயாட்டிக், ஃபேட்டாபயாட்டிக் ரெண்டு இருக்கு. ப்ரோபயாட்டிக், அது நல்ல சிறந்த உணவுன்னு தான் சொல்றான்.
ம்.
சிறந்த உணவு அப்படின்னு தான் சொல்றான்.
ம்.
அதாவது
மோர் வந்து சேர ஆ.
மோர் இல்லை, இதை மோரை பேசக்கூடாது. மோரை தான் தண்ணியில கலந்துடுறோம். அது போக மூலிகை கலந்துறோம்ல.
ஆமா.
இப்ப மூலிகை கலக்கிறப்ப அந்த கிரீன் எல்லாம் உள்ள இறங்கிடும்.
ம்.
பச்சையம், கிரீன் கிரீன்
ஆ நல்லா குடல சுத்தம் பண்ணும்.
அதெல்லாம்
ம்.
இதெல்லாம் ஏற்கனவே பயிற்சி பெற்றதுனாலதான் சாத்தியம்.
ம்.
புதுசா பயிற்சி பெற்றாங்கன்னு வச்சுங்க, ஓய்வு இருந்ததை செய்யும். இப்ப நம்மளாம் ஊரெல்லாம் சுத்திட்டு கூட செய்யலாம்.
ம்.
மற்றவனுக்கு தாக்கு பிடிக்காது, மற்றவனுக்கு பயம் வந்துடும், மற்றவனுக்கு
ம். பயம் வந்துரும். ஆமா. ம்.
நீங்க அதை செஞ்சுட்டு மறுபடியும் 10 மணிக்கு கூப்பிடுங்க, மறுபடியும் பேசலாம். சரிங்களா? நன்றி.
இன்னைக்கு ஃபுல்லா இல்ல. இன்னைக்கு போல தண்ணியில தான் இருக்க போறேன். ஃபுல்லா.
சரி சரி, நன்றி.